TV YouTube channel உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வபெருமாள் தூத்துக்குடியில். நண்பர்களே, நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, லைக் கூட மறந்துடாதீங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. நல்லதை பேசி நல்லதை பகிர்வோம். வாங்க செல்லக்குட்டிகளே, வாங்க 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 வாங்க. யாரெல்லாம் இருக்கீங்க, யாரெல்லாம் தூங்குங்க. தந்தா தந்தா தந்தா. கொண்டை சேவை கொத்தும் பெட்டை கோழி தாண்ட. நண்பர்களே வணக்கம் வணக்கம். குட் நைட் நண்பர்களே, good night good night good night good night good night. Tata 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 good night. ஒருத்தரே தன்னா. முதல் அழைப்பாளரே வாங்க, வணக்கம் நண்பர்களே. நிக்கட்டுமா போகட்டுமா நீலக்கருங்குயிலே நீலக்கருங்குயிலே. முதல் வந்த உடனே இந்த பாட்டை பாடி எல்லாரும் அனுப்பிடுவீங்களா நண்பர்களே? நண்பர்களே என்னாச்சு? ஆடும்போது நீயும் ஆடலாம் ஓஹோ, என்று சேருவாங்க ஓஹோ, சேருவாங்க நான் என்ன செய்யலாம், அவளை தூக்கிட்டு ஓடி போகலாம். இறங்கிரும் நினைக்கிறேன். நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேதா என்ன? எல்லாருமே பாதி பேர் நோட்டிஃபிகேஷன் போகாது, யூடியூப் நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குன்னு சொல்கிறாங்க நண்பர்களே. எல்லா குட்டிகளே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளில் போடுங்க நண்பர்களே. அப்படின்னா தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். பகலில் ஃபுல்லாக காற்றடிக்குது, இரவுல ஃபுல்லாக வேர்த்து கொட்டுது. என்னத்தை சொல்ல போகிறோம்? ஃபேன் போட்டாலும் வேர்க்குது. என்ன எவ்வளோ தெரியல.
முதல் லைக் போட்ட நண்பரே வாங்க. வணக்கம் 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 வணக்கம். யாரு? மாமா சுவாதிமா வணக்கம். வணக்கம் சுவாதிமா, சாப்பிட்டாச்சா? வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்மா. தோசை சாம்பார் சாப்பிட்டாச்சுமா. நீ சாப்பிட்டியா சுவாதிமா? என்ன சாப்பிட்ட? நீனு தோசை தானா? ஆட்களை யாரையும் காணவில்லை. நீ தான் முதல் அழைப்பாளர், நீ தான் லைக் போட்டிருக்க. ஒருத்தரையும் காணோம். பாப்போ நண்பர்களே, பார்த்து கொண்டிருக்கும் ரெண்டாவது அழைப்பாளரே வாங்க. சாப்பிட்டேன் தோசை சட்னியா? நீ சட்னி வச்சு சாப்பிட்ருக்க, நான் சாம்பார் வச்சு சாப்பிட்ருக்கேன். ஆனால் ரெண்டு வீட்லேயும் தோசை தான். அங்கேயும் தோசை இங்கேயும் தோசை. சூப்பர்மா. நண்பர்களே, பார்த்து கொண்டிருக்கும் செல்லக்குட்டிகளே வாங்க, வந்து பேசுங்க. வாங்க. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். ஐயோ, நோட்டிஃபிகேஷன் உண்மையிலே போக மாட்டேக்கா, என்னன்னு தெரியல. அதான் பாதியே வர முடியல. Hello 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 hello. இன்னொருத்தர் இருக்காரு, யாருன்னு தெரியல. பவியா பகிரா தெரியவில்லை. நண்பர்களே, செல்லக்குட்டிகளே வாங்க. வணக்கம் வணக்கம் நண்பா, வணக்கம் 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 வணக்கம். 4 நிமிஷம் ஆயிட்டு ஷேர் பண்ண மாட்டேங்க. யூடியூப் சேனல் தான் ஷேர் பண்ண மாட்டேங்குது. அண்ணா 3 பேர் பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம், 3 பேர் பார்க்குறாங்க. அதையும் காணாம ஓட்டிட்டாங்க. நிற்க மாட்டேங்காங்கம்மா. இந்த தூண்டில்ல மீன் கிடைக்கும் லேஸ்ல, அந்த மாதிரி லேஸ் லேஸாக காட்டுது, உடனே போயிடுது. அவ்வளோதான். ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க யூடியூப் சேனல். ஷேர் பண்ணாதான் நிறைய பேர் கொண்டு போய் காட்டும். இது காட்ட மாட்டேங்குது, அதான் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. தப்பான தாளங்கள் போடாதே, தகு ஜிகி தகு ஜகு தகு ஜகு ஜிகி தகு ஜிகி தகு, உப்புக்கள் வைரக்கல் ஆகாதே, நான் ஒரு நாட்டிய மேதை. நண்பர்களே, சொல்ல குட்டிகளே, என்னாச்சு? வாங்க வணக்கம். என்ன எல்லாம் ஓடிட்டாங்க போலே. வாதிமா பூ மாலை ஒரு மாலையான பொன் மாலை பாட்டு பாடு, இத பார்க்க பார்க்க புதுமை, இத பார்க்க பார்க்க புடு, இதை யார்தான் சொல்வது? நண்பர்களே என்னாச்சு? விளங்கிடும். சுவாதிமா ஒருத்தரையும் காணோம். அப்படின்னா நம்ம 10 நிமிஷம் கடை பூட்டிடுவோமா? உலகத்தில் பெரிய கேட் என்ன கேட்? டோல்கேட்டா? உலகத்திலே பெரிய கேட்டு என்ன கேட்? டோல்கேட். டோல்கேட்டு தானே? தன்னா Tollgate, tollgate. Tollgate தானே? சாக்லேட்டா? ஓகே ஓகே, சாக்லேட்டா அப்படியா? நானும் டோல்கேட்டா நான் பார்த்தேன், எல்லா இடத்துலயும் வச்சிருக்கானுல, அதனால அப்படியா நினைச்சேன். ம், பரவாயில்லம்மா. நீ வந்து படிச்ச புள்ள, அண்ணன் படிக்கல. ரெண்டாவது லைக் போட்ட நம்பரே வாங்க, யாரா அந்த நபர் வாங்க, வணக்கம், பேசலாம். எங்க இருந்து வந்தீங்க சொல்லுங்க நண்பா, சொல்லுங்க. ரெண்டாவது லைக் போட்ட நபரே யாரு? பவியா, சகீர் அக்காவா? வாங்க, வணக்கம், பேசலாம். Hello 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 hello, mic test 1 2 3 1 2 3 1 2 3. அண்ணா நீங்க கரெக்டாக தான் சொல்லி இருக்கிறீங்க. கோல்கேட் ஆன்சர், கோல்கேட் ஆன்சரா? அப்படியா? ம், சிம்மா நாட்டுக்கும் அடிச்சு தான் கரெக்டாக தான் வந்திருக்கு. Super super. முயல் ஒரு காட்டுக்குள் போக முடியாது, அது என்ன காடு? முயல் ஒரு காட்டுக்குள் போக முடியாதா? காடு என்ன காடு? சுடுகாடு. சுடுகாடு தானே? சுடுகாடு. சுடுகாடுக்கு தான் போகாது, போகவே முடியாது, போனா திரும்பாது. கரெக்ட் தானே? கரெக்டா இல்லையா சுவாதி? இல்ல, முள்காடு. முக்காடா? முக்காடா? முக்காடு தான் போவாதா? சரி சரி, சூப்பர் சூப்பர். மனுஷன் போட முடியாத ஆடை எது? மனுஷனால பயன்படுத்தாத ஆடை எது? சுவாதி, மனிதன் பயன்படுத்த முடியாத ஆடை எது? ம்.
நண்பர்களை பார்த்து கொண்டிருக்கும் செல்லக்குட்டிகளை, மனுஷன் பயன்படுத்த முடியாத ஆடை எது? ஆடை. உடை, உடை பயன்படுத்தாத உடை எது? நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களே, அன்பர்களே, வாங்க வணக்கம். லைக்கை போட்டு யாராவது சும்மா இருக்கீங்க நண்பர்களே? யாருனாட்டு சொல்லுங்க, வாழ்த்துக்கள் சொல்றேன், வாழ்த்துக்கள் சொல்றேன் நண்பா. சுவாதி தெரியுதா? மனுஷன் பயன்படுத்த முடியாத ஆடை எது? தெரியுதா இல்லையா? வெயிட் வெயிட் வெயிட், கண்டுபுடி கண்ணா மூச்சீரே கண்டுபுடி யாரே. நண்பர்களே, பார்த்து கொண்டே இருக்கிற நண்பர்களே, மொத்தமே 3 பேர் தான் வந்திருக்காங்கம்மா, வேற யாரும் வரல போல. அண்ணா அண்ணா அண்ணா. ஐயோ, பேரு சுத்தலா. ஓஹோ ஓஹோ. ஒரு ஜென்மம் போனாலும் மறு ஜென்மம் வாழ்ந்தாலும் தொடர்கின்ற தொடர்தானம்மா காதல் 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 காதல். நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, அப்படின்னா கடையை மூடுவோமா? நண்பர்களே வாங்க, அப்போ நம்ம கிளம்புவோமா? தெரியாதன்னா தெரியாத, இது ஈஸியா பயன்படுத்துவாங்க, டெய்லி உங்க வீட்டில் கூட பயன்படுத்துவாங்க. அந்த பொருள் என்ன பொருள்னா பாலாடை. பாலாடை, பால் ஆடை இருக்குல்ல, அந்த ஆடையை தான் பயன்படுத்த முடியாது. டெய்லி உங்க வீட்டுல பால் காய்ச்சிருக்கியம்மா, பால் ஆடை கேள்விப்பட்டிருக்கியா? இப்ப இருக்கிற பால்ல பால் ஆடையெல்லாம் வராது. அதனால உனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் சொல்றேன், பாலாடை. அது மாட்டு பால்ல மட்டும்தான் காய்ச்ச பால் ஆடை வரும், இல்லைன்னா வராது. கரெக்டா இல்லையா? உன்னுடன் இருக்கும் பொருளை உன்னை விட அடுத்தவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க, அது என்னது? உன்னிடம் இருக்கும் ஒரு பொருளை உன்னை விட அடுத்தவர்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க, அது என்ன?
என்னத்தையே போட்டு வறுக்கானல, என்னத்தை வறுக்கானல? ஐயோ, தெரியுமாம்மா உனக்கு? Hello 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 Swathi தெரியுமா? தெரியுமா தெரியாதா? ஐயோ சரி, என்ன ஒருத்தரையும் காணோமா? கிளம்புவோமா? கடையை மூடுவோமா? ஜோதி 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 ஒருத்தரும் வராம நாசமா போச்சு லைவே. நான் மொத்தமே ரெண்டே பேர் தான் இருக்காங்க. 10 பேர் ஆயிட்டு, 10 நிமிஷம் ஆயிட்டு 2 பேர் தான் வந்திருக்காங்க. நீ இன்னும் இன்னொருத்தரும் இன்னொரு ஆள் யாரோ லைக்கை போட்டு சத்தானமா உட்காந்துருக்காங்க. சுவாதி இருக்கியா இல்லையா? போவோமா? நண்பர்களே, கடைசி 2 நிமிஷம் பார்த்துட்டு கிளம்ப போறேன். வராத நண்பர்கள் நாளை மதியம் 3 மணிக்கு வாங்க, பேசலாம். ஓகேவா நண்பர்களே, செல்லக்குட்டிகளே? ஹலோ சுவாதி இருக்கியா? சுவாதி இருக்கியா? லாஸ்ட் 2 நிமிஷம் நண்பர்களே, 2 நிமிஷத்துல கடையை மூட போறேன். வாங்க பேசலாம். முனீஷ் நண்பா ஹாய். ஹாய் அண்ணா, வாங்க தம்பி, வாடா வாடா வாடா. சாப்பிட்டியாடா? ஹாய் ப்ரோ, வணக்கம். ஏடா சாப்பிட்டியா முனீஷ்? என்ன சாப்பாடு? லைக் போட்டியாடா தம்பி? நீ தான் லைக் போட்டியா? லைக் போடலைன்னா போட்டு விட்றா தம்பி முனீஷு. முனீஷு என்ன சாப்பிட்ட சொல்ற? என்ன சாப்பாடு? கடையை மூடலான்னு பார்த்தா நீ வந்து ஏதோ உனக்காட்டு குட் நைட் சொல்ல. என்ன சாப்பிட்டல முனீஷு? போட்டாச்சா? Okay okay. என்ன சாப்பிட்ட? எனக்கு இரவு என்ன சாப்பாடு? என்ன சாப்பாடுல? ஆ என்ன 3வது லைக்கு போட்டு விட்டேன். Thank you. Manish இல்லை. சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பா? சூப்பர்ரா சூப்பர்ரா. இங்கே எல்லாத்துக்கும் சைவம், நீ வந்து அசைவத்தில் இறங்கியிருக்க. சரி சரி, நல்லா சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடலையா? ஏன்னா மணி 10:30 ஆயிட்டு ஏன் சாப்பிடாம இருக்க? டைமுக்கு சாப்பிட்றா நண்பா.
போட போறேன். என்ன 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 11 மணி ஆகுமா? ஓகே ஓகே. இல்லை, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா சாப்பிட்ருவாங்க. இது நண்பர்களே, லைக் போடாதவங்க லைக் போடுங்க. செல்லக்குட்டிகளே, லைக்கை போட்டு விடுங்க. நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, வாங்க. கடையை மூடலாமா, போகலாமா, இருக்கலாமா, ஏதாட்டும் ஒன்று சொல்லு. ஏன்னா ஒரே முட்டை போட்டு எரிச்சிட்டு கிடக்கா? என்ன போட்டா அப்படி? ம் எரிஞ்ச வாடகை வருதுப்பா. நீ ரெண்டையும் காலி பண்ணி வச்சிரு, தூக்கிட்டு போ. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் தம்பி. தோசை சாம்பார் தான். தோசை சாம்பார். இங்கேயா படுக்க போறான்?
அது மறந்துடும்.
இல்ல குடியில. ஹலோ நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, முனிசு தம்பி, இல்ல தம்பி சொல்றா. நான் சேலஞ்சா? நான் சுரேகர் இல்லையா? சிநேகரா? நான் சார்ஜர் இல்லையா? என்னடா சொல்ற? இங்கிலீஷ்ல ஒன்றும் தெரிய மாட்டேங்கிறா. ஐயோ, கால் வலி வேற தாங்க முடியல நண்பர்களே, கால் வலி தாங்க முடியலையா? ஐயோ, முடிஞ்சு போங்க தம்பி. எனக்கு இங்கிலீஷ் தெரியலையடா. நீ போட்டிருக்க என்னது? நான் சார், நான் சாகர் இல்லையா? இதெல்லாம் என்னது சத்தாங்கன்னா பாருங்க. நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, என்னாச்சு முகேஷ் சொல்லல? போன்ல சார்ஜர் இல்லையா? சரி சரி, அவனை சார்ஜ் போடுறா தம்பி. நாளைக்கு மதியம் 3 மணிக்கு சந்திப்போடா. ஓகேவாடா? 3 மணிக்கு லைவ் போடுவேன் வா. ஓகேவா? நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஃப்ரீயா இருக்கம்னாலும் சேனல்ல போய் பார்த்து லைக்கை போட்டு விடுறா தம்பி. ஓகேவாடா முகேஷ்?
லைக்கை போட்டு விடு, உன்னோட கருத்துக்களை பதிவு போட்டு விடு. உன்னோட ஃப்ரெண்டுலாம் இருந்தா ஷேர் பண்ணி விடு. ஓகேவாடா? அவனையும் லைவ் கூட்டு வா, ஜாலியா இருக்கும். ஓகேவா? ஓகே பாய்ல தம்பி, போயிட்டு வாடா. டாடா, பை பாய். நண்பர்களே, கடைசி 2 நிமிஷம் பார்த்துட்டு போறேன். யாராட்டும் இருந்தா வாங்க பேசலாம். இல்ல நான் பிணைஞ்சு கொடுத்தா தின்றது. ஏன் நான் எதை பிணைஞ்சு வச்சாலும் தின்றது. நண்பர்களே, பார்த்து கொண்டிருக்க அன்பர்களே, நண்பர்களே, கடைசி 1 மினிட் நண்பர்களே, சீக்கிரம் வாங்க நண்பர்களே. நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பார்த்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, அள்ளி போடுங்க நண்பர்களே, செல்லக்குட்டிகளே. Welcome back Mallika TV YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து நண்பர்களே. நம்ம சேனல் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி இருக்கு, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. நல்லதை பேசி நல்லதை பகிர்வோம். நான் யாருன்னு இல்லை. ஏன் யாரும் இல்லையா? ஒருத்தரையும் காணோம், எல்லாம் தூங்கிட்டாங்க, தூங்கிட்டாங்க போல. முகேஷ், நாளைக்கு 3 மணிக்கு வாடா, ஓகேவாடா? குட் நைட் ரா முகேஷ், ஸ்வீட் ட்ரீம். நாளைய பொழுது நல்லதா நடக்கட்டும் உனக்கு. ஓகேவா முகேஷ்? நாளைக்கு மீண்டும் மதியம் 3 மணி அளவில் லைவ் தொடரும் நண்பர்களே. எல்லாரும் மதியம் 3 மணிக்கு வாங்க, மறுபடியும் பேசலாம். நல்லதை பேசி நல்லதை பகிர்வோம். நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்க, சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஓகேவா நண்பர்களே? அண்ணா ஆமா ஆமா, ஓகே ஓகே. ஏன்னா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, நான் எல்லாம் முகேஷ் போயிட்டாடா, டாட்டாடா தம்பி, குட் நைட் ரா, ஸ்வீட் ட்ரீம். நாளை பொழுது உனக்கு நல்லதாக நடக்கட்டும். ஓகேடா நண்பா, மீண்டும் லைவ் நாளை மதியம் 3 மணி அளவில் தொடரும் நண்பர்களே. அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியில் நண்பர்களே. ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். முகேஷ் டாடாடா, குட் நைட்ரா. அண்ணனுக்கு குட் நைட் சொல்லலையாடா தம்பி. குட் நைட், டாடா, பாய் பாய்டா. பார்த்து சார்ஜ் போடு, கவனமா இரு. சார்ஜ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் செல்லை ஆன் பண்ண. ஓகேவா? டாடா, மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே, நாளைக்கு மதியம். டாடா, பாய் பாய்.